அதாவது மனிதர்கள் ரொம்ப கோவப்படுவாங்க. கடந்த காலங்கள்ல ரெண்டாயிரம் வருஷமா போரிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ எவ்வளோ கோபம் அவங்களுக்கு இருந்திருக்கு பாருங்களேன். போரிட்டா செத்து போவோம்னு தெரியும். அல்லது ஏதாவது மற்றவங்க சாவாங்க, நாமளும் சாவோம் அப்படின்னு தெரியும். ஆனாலும் அவங்களுக்கு அவ்வளோ கோபம் பாரு, ஆங்காரத்தில் போய் சண்டை போட்டு கிடந்தாங்க. அப்போ வந்து அப்போ அவ்வளோ கோபக்காரங்க மனுஷங்க. கடந்த காலங்களில் நிறைய புரட்சி நடந்துச்சு. பெரியார்லாம் வந்து மறு மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக, கார்ல் மார்க்ஸு, லெனினு, அப்புறம் வந்து பாரதிக்கு இருக்கிற ஒரு கோபம், அம்பேத்கருக்கு இருக்கிற ஒரு கோபம். அப்போ அவர் பின்னாடி நிறைய மக்கள் போனாங்க, நிறைய தலைவர்கள் இருந்தாங்க. இதெல்லாம் எது காட்டுதுன்னா, கடந்த காலங்களில் ஒரு அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து மன்னர்கள் போரிடுவது போரிடுவதெல்லாம் எவ்வளோ பெரிய கோபம் வரணும். அப்போ அவ்வளோ கோபத்துக்கு சொந்தக்காரர்களாக மனிதர்கள் கடந்த காலங்களில் இருந்திருக்கிறார்கள். அப்போ இன்னைக்கு ஏன் இல்லை? இன்னைக்கு அந்த கோபம் ஏன் வரல? இப்போ போரிடுறதுக்குன்னா சண்டைக்கு வா அப்படின்னு சண்டை போடுறதுக்கு ஒரு கோபம் வரணும்ல. அந்த கோபம் இன்னைக்கு ஏன் இல்லை மனிதர்களிடம்? ஒரு புரட்சி, ஒரு போராட்டம், ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம், ஒரு தொழிற்புரட்சி, ஒரு எட்டு மணி நேர வேலைக்காக இந்த தொழிலாளர்கள் போராடினாங்களே, உலகம் முழுக்க சீனாவில் போராடினாங்களா, அந்த நாட்டு விடுதலை போராட்டத்துக்காக, சுதந்திர போராட்டத்துக்காக இந்தியர்கள் போராடினாங்களா ஆங்கிலேயர்களுக்கு எதிராக. அப்புறம் மாசேதுங், இது சீனாவில் மாசேதுங் அவர் வந்து வந்து அங்கே இருக்கிற வந்து பிரச்சனைகளுக்கு எதிராக போராடினார்ல. அப்புறம் கார அப்புறம் வந்து சேகுவாரா, அப்புறம் வந்து கியூபா பிடல் காஸ்ட்ரோ, இப்படி அப்புறம் பாலஸ்தீனத்தில் யாசர் அராபத்து, ஏகப்பட்ட தலைவர்கள், அவர்களுக்கு பின்னாடி மக்கள். அப்போ ம மனிதர்களுக்கு அவ்வளோ கோபத்துக்கு சொந்தக்காரங்க மனுஷங்க. இன்னைக்கு ஏன் அந்த என் இன்னைக்கு மட்டும் இல்லை, குற்றங்களே நடக்கலையா? இன்னைக்கு வன்முறைகளே நடக்கலையா? இன்னைக்கு அநியாயங்களே இல்லையா? மனிதர்களாம் மனிதர்களிடம் சமூக நீதி ச எல்லாம் பரவிடுச்சா? அப்போ இன்னைக்கு ஏன் இல்லை? இன்னைக்கு ஏன் கோவப்படல அப்படின்னா, மனிதர்கள் இன்னைக்கு ஒரு போர்னா வருவாங்களா? போருங்கிறது ஒரு மடத்தனமான விஷயம் அப்படிங்கிறது இருக்கட்டும். ஆனால் அது வேற ஒரு அநியாயங்களுக்கு எதிராக போராடலாம்ல. ஒரு வீதியில் இறங்கி ஒரு ச அறவழியில் போராடலாம்ல. ஏன் மனிதர்களிடம் கோபம் இல்லை? அங்கே போர் நடந்தால் ஒரு ஒரு செய்தியாக கூட பார்க்க மாட்டேன்றான். ஒரு பாலஸ்தீனத்திலேயே போர் நடந்தால், இலங்கையில் போர் நடந்தால், அல்லது ரஷ்யா உக்ரைன் கடையில் போர் நடந்தால் அப்பாவி மக்கள் சாகும்போது அதற்கு எதிராக ஒரு ஒரு செய்தியாக கூட அதை பார்க்குறதுக்கு ஒரு ஆர்வம் இல்லை. அது என்ன அப்படி ஒரு அணி ஒரு ஒரு கோபம் இருந்தால் தான் நீ அதை தெரிஞ்சுப்ப. அதை பற்றி பேசுனா அப்படி பேசுகிறவங்கள நீ ஒரு மட்டமாக நினைக்கிற, அட இவரு அப்படின்னு வச்சு. அப்போ மனிதர்களுக்கு ஏன் அந்த கோபம் இல்லை அப்படின்னா, மனிதர்கள் அனைவரும் போதைக்கு அடிமையாயிட்டாங்க. ஒரு கடந்த காலங்களில் போரிட்டாங்க, அவ்வளோ கோபம் கோபத்துக்கு சொந்தக்காரர்களாக மனிதர்கள் இருந்தாங்க கடந்த ஒரு ரெண்டாயிரம் வருஷமாக.
பல்வே எப்ப பார்த்தாலும் போரிட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் நெறைய புரட்சிகள் நடந்தது அப்படின்னா, அப்போ மனிதர்கள் அவ்வளோ கோபத்துக்கு சொந்தக்காரங்களா இருந்தாங்கன்னா, அந்த காலத்தில உணவுலாம் ரொம்ப எளிமையான எல்லாருமே எளிமையா வாழ்ந்தாங்க. அதனால தான் அவங்கட்ட அவ்வளோ கோவம் இருந்தது. கடந்த காலங்களில் மனிதர்கள் எளிமையா வாழ்ந்தாங்க. அதனால தான் அவங்களுக்கு அவ்வளோ கோபம். போரிடுறது, நீயா நானா வா பார்க்கலாம், புரட்சி அ அப்படின்னு சொல்லி, போராட்டம் அப்படின்னு சொல்லி, அவங்களுக்கு அவ்வளோ கோபம். அவ்வளோ கோவம். எளிமையா வாழ்ந்தாங்க. எங்க போனாலும் நடந்து தான் போவாங்க. ஃபேன் கிடையாது, அ டிவி கிடையாது. இரவானா ஒரு வெயில் காலமானா புழுக்கமா இருக்கும். போத்திக்கிறதுக்கு போர்வை கிடையாது. எங்க போனாலும் நடந்து தான் போனாங்க. உடல் உழைச்சாங்க. எளிமையான உணவுகள சாப்பிட்டாங்க. இருப்பதை பகிர்ந்து உண்டாங்க. இரு என்ன கிடைக்குதோ அத பகிர்ந்து உண்ணுவாங்க. இந்த மாரி வழக்கம் உங்க வாழ்க்கையில நீங்க பார்த்திருக்க முடியும். முப்பது, நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. இப்படி எளிமையா வாழ்ந்தனால தான், கடந்த காலங்களில் மனிதர்களிடம் அ நிறைய கோபம் நிறைந்தவர்களாக இருந்தார்கள். கோபப்படுகிறவர்களாக இருந்தார்கள். அந்த கோபம் தவறான வழியிலையும் போயிருக்குது. பெண்களை அடிமைப்படுத்துவதில் திரும்பி இருக்கிறது. அவர்களுக்கே அவர்களுக்கே எதிரா போரிடுவது என்பது ஒரு அழிவு அழிவான வழியில் அவர்கள் கோபம் அ செலுத்தப்பட்டிருக்கிறது. ஆக்கப்பூர்வமான வழியில் செலுத்தப்படவில்லை. இப்ப இன்னைக்கு ஏன் கோபம் இல்லன்னா, இன்னைக்கு மனிதர்கள் எல்லாமே வந்து எளிமையா வாழல. இன்னைக்கு கார்ல போறாங்க, பஸ்ல போறாங்க, ட்ரெயின்ல போறாங்க, அ டூ வீலர்ல போறாங்க. நடந்து போறதே கிடையாது. உடல் உழைக்கிறதே கிடையாது. அப்புறம் சுவையான உணவுகள் நெறைய சாப் உடல் உழைக்கிறது கிடையாது. ஆனா உணவு மட்டும் நெறைய சாப்பிடுறாங்க. கடந்த காலங்கள்ல பயங்கரமா உடல் உழைச்சாங்க. ஆனா சாப்பாடு கிடையாது. சாப்பாடும் பார்த்தீங்கன்னா, ஒரு வெக வகை வகையான சாப்பாடுலாம் கிடையாது. கல்யாணத்தப்ப தான் இந்த அரிசி சோறு கிடைக்கும். மத்த நாள்லாம் சோளக்காடி அல்லது கேழ்வரகு கூழ் மூணு வேளையும். ஒரே உணவ தான் மூணு வேளையும் சாப்பிட்டாங்க. அப்ப எளிமையா வாழ்ந்தாங்க. இரவானா மெ புழுக்கமா இருக்கும். ஒரு குளிர்காலத்தில போத்திக்கிறது கோணி சாக்கெல்லாம் கோணி சாக்கு எடுத்து, அரிசி சாக்கு எடுத்து அதுக்குள்ள கால விட்டுக்கிட்டு அ நல்லா அடக்கு குளிருக்கு சூப்பரா இருக்கும். இந்த மாரி தான் கடந்த காலங்கள்ல மனிதர்கள் வாழ்ந்தாங்க. எளிமையா வாழ்ந்தாங்க. அதனால கோபம் நிறைந்தவர்களாக இருந்தார்கள். அதனால தான் அவங்களுக்கு வந்து அ ரொம்ப கோவப்பட்டாங்க. அ போர்கள்லாம் அதனால தான் நடந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, மனிதர்கள் சமாதானமாகி விட்டார்கள். அநியாயங்களுக்கு எதிராக கோவப்பட மாட்டேன்றாங்க. அக்கிரமங்களுக்கு எதிராக கோவப்பட மாட்டேன்றாங்க. மனிதர்கள் சமாதானமாயிட்டாங்க. காரணம் போதை, இந்த உணவு போதை தான் காரணம். ஆடம்பர போதை தான் காரணம். நம்ம உடல் உழைக்கிறதே கிடையாது. எளிமையா வாழ்றதே கிடையாது. ஒரு எளிய வாழ்க்கை, உடல் உழைப்பு இந்த மாதிரிலாம் இல்லாம எங்க போனாலும் டூ வீலர், எங்க போனாலும் ஆட்டோ, எங்க வேணாலும் பஸ்ஸு, காரு, உடம்புக்கு ஒரு வலி சுத்தமா கிடையாது. அதனால தான் வலிகளை பத்தி நமக்கு கோவமே வரல. யாராவது ஒருத்தர் பாதிக்கப்பட்டாங்கன்னா, அந்த வலிய நம்மளால புரிஞ்சுக்க முடியல. ஏன்னா நமக்கே வலின்னாலே நமக்கு பிடிக்க மாட்டேங்குது. வலிய பார்த்து பயப்படுறோம். அதனால தான் உ உலகத்துல யாருக்கு வலிச்சாலும் அது நமக்கு தெரிய மாட்டேங்குது, புரிய மாட்டேங்குது.
புரிய மாட்டேங்குது. எங்க நம்ம கண்ணு முன்னாடியே எவ்வளோ கொ கொடூரங்கள் நடக்குது. ஒரு விபத்து நடக்குது. அ ச ஒரு நொடி பொழுதுல செத்து போயிடுறாங்க. கை, கால் ஊனமடையுது. அவங்களுடைய கஷ்டத்த நம்மளால புரிஞ்சுக்க முடியல. ஏன்னா, நமக்கு வலிகள் என்றாலே நமக்கு பிடிக்கல. வலிய சந்திக்கவே மாட்டேங்கிறோம். நடக்கவே மாட்டேங்கிறோம். உடம்புல வலிச்சாலே நமக்கு பிடிக்க மாட்டேங்குது. உடல் வலி இல்லாமல் வாழ்கிறோம். வாழ ஆசைப்படுகிறோம். உடல் வலியை தருகிற நடைமுறைகள் இங்க இல்லவே இல்ல. எதுக்கெடுத்தாலும் வாகனங்கள். நமக்கு வலி வராமல் பார்த்துக்கொள்கிறது. இந்த மாரி உடம்புல வலிக்காம பார்த்துக்குது. அப்புறம் வந்து நம்மை அடிமைப்படுத்துகிற உணவுகள். சோறு, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி வகை வகையான உணவு. இதெல்லாம் கடந்த காலங்கள்ல கிடையாது. ஏன் சின்ன வயசுல எங்க வீட்ல பார்த்தீங்கன்னா, என்னுடைய பத்து வயசுலலாம் பார்த்தீங்கன்னா, ஒரே சோளக்கூழு தான். சோளக்காடின்னு சொல்லுவாங்க. அதான் மூணு வேளையும் காலையிலயும் அதான் சரி, மதிய காலையில அது சூடான கா சோ சோளக்காடி கிடைக்கும். அப்போ தான் கிண்டுவாங்க. அப்புறம் மத்தியானம் ஆறி போனது, இரவு கொஞ்சம் புளிச்சு போனது. இதே தான் சாப்பிடுவாங்க. இந்த மா- அப்புறம் கொஞ்சம் காலம் வந்தது. அப்புறம் அரிசி சோறு ஒரு வேளை கஞ்சி கிடைச்சது. அந்த மாதிரி அ ஒரே உணவு தான் சாப்பிட்டாங்க. அதனால அன்றைய காலகட்டங்கள்ல அப்புறம் எளிமையா வாழ்ந்தோம். டிவி கிடையாது, மொபைல் ஃபோன் கிடையாது, எதுவுமே கிடையாது, மின்சாரம் கிடையாது, மின்விசிறி கிடையாது. அதனால எங்கே போனாலும் நடந்து தான் போகணும். சைக்கிள் கிடையாது. உடல்ல ஒரு வலி இருந்தது. எளிமையா வாழ்ந்தோம். அ நம்ம எதுக்குமே நம்ம அடிமைப்படுத்துகிற ஒரு விஷயம் அங்க இல்லவே இல்ல. அப்போ கோபத்தோட இருந்தாங்க. ஆனா அன்னைக்கு ம மக்கள் மகிழ்ச்சியா இருந்தாங்க. மகிழ்ச்சியா ஓரளவுக்கு நிறைய பிரச்சனைகளும் இருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆடம்பரமா வாழ்றோம். ஒரு ஏ ஒரு குடிசையில வாழ்றவங்க கூட, அவங்க கூட ஆடம்பரமான வாழ்க்கை. ஒரு ஒரு இடத்துலருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு பஸ்ஸில போறாங்கல்ல, அ ஷேர் ஆட்டோல போறாங்கல்ல, அது மாதிரி சோறு, பூரி, பொங்கல், தோசைன்னு சாப்பிட்றாங்கல்ல. அப்ப அதுவே அவர்களுக்கு அதுதான் ஒரு ஆடம்பரம். ஒரு மோகத்தோடு வாழ்கிறார்கள். அதனால தான் இன்னைக்கு கோபம் வர மாட்டேங்குது மனிதர்களுக்கு. எளிமையா வாழ்ந்தா மனிதர்களுக்கு பயங்கர கோபம் வரும். ஒரு கட்டுப்பாடு, உணவுல கட்டுப்பாட்டோட இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மை அழிக்கக்கூடிய உணவுகள நம்ம சாப்பிடக்கூடாது. அப்போ பயங்கர கோபம் வரும். க பயங்கர கோபம் வரும். அநியாயங்களுக்கு எதிராக, குற்றங்களுக்கு எதிராக, நோய்களுக்கு எதிராக, ஆடம்பர வாழ்க்கைக்கு எதிராக மனிதர்களுக்கு கோபம் வரும். மனிதர்கள் ஆடம்பர வாழ்க்கைக்கு எதிராக கோவப்படணும்னு அப்படின்னா, நீ எளிமையா வாழு. நோய்களுக்கு எதிராக கோவப்படணும் அப்படின்னா, உணவுல கட்டுப்பாட்டோட இரு. குற்றங்களுக்கு எதிராக கோவப்படணும் அப்படின்னா, நீ நேர்மையா இரு. இந்த மாதிரி அப்புறம் பாலியல் உறவுகள் வ பாலியல் வன்முறைகளுக்கு எதிராக கோவப்படணும் அப்படின்னா, அப்போ உண்மையா இரு. மனைவிக்கு உண்மையா இரு, கணவனுக்கு உண்மையா இரு. அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் இருந்து அந்த கோபத்தோட இதுதான் மனிதர்களோட இயல்பு. அப்போ எதிர்காலத்தில் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இயந்திர அறிவியல் செயலிழக்க போகுது. செயலிழக்க போகுது. அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரப்போகுது. அங்கே வந்து போக்குவரத்து வாகனங்கள் கிடையாது, மின்சாரம் கிடையாது, மின் விளக்குகள் கிடையாது, மின்விசிறி கிடையாது, ஏசி கிடையாது.
புத்தகங்கள் கிடையாது, பள்ளிக்கூடங்கள் கிடையாது. மக்கள் நடந்து தான் போக போகிறாங்க, வயலில் உழைக்க தான் போகிறாங்க, எளிமையாக வாழ போகிறாங்க. அப்புறம் உணவில் கட்டுப்பாட்டோடு இருப்பாங்க. ஏன்னா படிப்பினை இருக்குது, நமக்கு ஒரு பாடம் கற்றுக்கிட்டு வரோம். இப்போ நம்ம ஏன் போரிடுறதில்ல? ஏற்கனவே நம்ம கற்றுக்கிட்டோம், பாடம் கற்றுக்கிட்டோம். போரிட்டு நிறைய பேர் செத்து போயிட்டோம். அந்த அந்த மாதிரி அழிவு தான் தரும். அதனால தான் நம்ம இன்றைக்கி அமைதியாக இருக்கோம். அதுபோல் இந்த மாதிரி உணவுகளெல்லாம் சாப்பிட்டா நமக்கு நோய் வரும் அப்படிங்கிற அந்த படிப்பினை இருக்குல்ல, எதிர்காலத்தில் அவங்க நல்ல உணவுகளை சாப்பிடுவாங்க. இன்றைக்கி ஏன் நம்ம போராட போரிட மாட்டேங்கிறோம்? போர்னால கடந்த காலங்களில் நிறைய அழிஞ்சு போயிட்டோம். அதுலேருந்து கற்றுக்கிட்ட பாடம் தான் இன்றைக்கி போரிடாமல் இருக்கும். அதுபோல் இன்றைக்கி நோய்களால் நம்ம அழிஞ்சு போயிட்டுருக்கோம். அதனால தான் வந்து எதிர்கால நோய்களை தருகிற உணவுகளை எதெல்லாம் அடையாளம் காண்றோம், இதை சாப்பிடாதீங்க, அதை சாப்பிடாதீங்க, எல்லோரும் பேசுகிறாங்கல்ல. அப்போ எதிர்காலத்தில் இன்றைக்கி நான் சொல்லிட்டேன் நோய்களுக்கான காரணங்கள் எது அப்படின்னு வரையறுத்து சொல்லிட்டேன் வரையறுத்து சொல்லிட்டேன். அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இதெல்லாம் நோய்களுக்கு காரணமானது. உப்பெல்லாம் சேர்த்துக்கூடாது. இதை தவிர்த்து விட்டால் நோய் நோய் இல்லாத வாழ்க்கை வாழலாம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ இந்த படிப்பினை தான் எதிர்காலத்தில் நடைமுறைக்கு வரும். எதிர்காலத்தில் மனிதர்கள் நோய் இல்லாமல் வாழ்வாங்க. அதற்கு காரணம் நோய்களை தருகிற உணவுகள் எது என்று கண்டு கொண்டார்கள். அந்த விழிப்புணர்வு. உப்பு எடுத்துக்க மாட்டாங்க, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இதெல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. தேன் சாப்பிட மாட்டாங்க, பால் சாப்பிட மாட்டாங்க. அவ்வளோதான். இதை தவிர பிற பிற உணவுகளை சாப்பிட்டால் உங்களுக்கு நோய் வராது. அப்போ நோய் எதிர்காலத்தில் நோய் இல்லாமல் வாழ்வதற்கு இன்றைக்கி நாம் கற்றுக்கொண்ட பாடம், நோயினால் பல கோடி பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பாடம் தான் எதிர்காலத்தில் நம்ம நோய் இல்லாமல் வாழ்வதற்கு காரணம். இன்றைக்கி போர் இல்லாமல் வாழ்வதற்கு கடந்த காலங்களில் நாம் கற்றுக்கொண்ட பாடம். அதுபோல் குற்றங்கள் இல்லாமல் வாழ்வதற்கு, ஆடம்பர வாழ்க்கை என்பது எவ்வளோ மோசமானது, இதெல்லாம் நம்ம இன்றைக்கி நிறைய பாடங்களை கற்றுக்கிட்டு வரோம். அதனால் எதிர்காலத்தில் நாம் அமைதியாக வாழ்வோம். மூட நம்பிக்கைகள் எவ்வளோ மோசமானது, மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக கடந்த காலங்களில் நமக்கு இருந்த சாதி வெறி இன்றைக்கி கிடையாது. நிறைய பேருக்கு கடந்த காலங்களில் அதிகமாக சாதி வெறி இருந்து அதனால் நிறைய இழப்புகள். அதனால் அந்த க அந்த அன்று நாம் கற்றுக்கொண்ட பாடம் இன்று நம்மிடம் சாதி வெறி குறைந்திருக்கலாம் அல்லது இல்லாமல் இருக்கலாம். என்னை போல் ஓரிருவருக்கு இல்லாமல் போகும். மதவெறி என்பது கடந்த காலங்களில் அதிகமாக இருந்தது, அது அழிவை தந்தது. அதிலிருந்து கற்றுக்கொண்ட பாடம் இன்று மதவெறி குறைந்திருக்கிறது, மனிதநேயம் அதிகரித்து கொண்டு வருகிறது. இதெல்லாம் நாம் கற்றுக்கிட்ட பாடம். அது மாதிரி விபத்துகள், விபத்துகள்னால வருஷத்துக்கு பத்து லட்சம் பேர் சாவறாங்க, பத்து லட்சம் பேர் உடல் ஊனமடைகிறாங்க, படுகாயம் அடைகிறாங்க. இது இன்றைக்கி நாம் க இன்றைக்கி நாம் பாதிக்கப்படுறோம். இந்த போக்குவரத்து வாகனங்கள் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே குறைவாக இருந்தது, ரொம்ப ரொம்ப குறைவாக இருந்தது. மாட்டு வண்டி தான், சைக்கிள் கூட கிடையாது. இன்றைக்கி இன்றைக்கி தான் மா எல்லா வாகனங்களும் வந்து இன்றைக்கி விபத்துகள். இன்றைக்கி நாம் அப்போ பாடம் கற்றுக்கிட்டோம். இன்றைக்கி வெளியில் போக முடியல. எனக்கு தெரிஞ்சு நே ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு ஒரு பையன், இருபது வயசு பையன் இறந்து போயிட்டான். இப்போது ரொம்ப தெரிஞ்சவரோட ஒரு பையன், ரொம்ப வருத்தம், ரொம்ப கவலையாக. அப்போது இதெல்லாம் நம்ம இன்றைக்கி கற்றுக்கிட்டோம், கற்றுக்கிட்டு இருக்கிறோம். போக்குவரத்து வாகனங்கள் நமக்கு எதிரானது அப்படின்னு. பத்து லட்சம் பேர் சாவுறாங்க, வருஷத்துக்கு பத்து லட்சம் பேர் சாவுறாங்க, பத்து வருஷத்துக்கு ஒரு கோடி பேர் செத்துட்டாங்க.
போக்குவரத்து வாகன விபத்துகளால். அப்போ இன்றைக்கி நாம் கற்றுக்கிட்ட பாடம் தான் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் நமக்கு இந்த போக்குவரத்து வாகனங்கள் இல்லாத வாழ்க்கையை மனிதர்கள் வாழ்வதற்கு காரணம். கடந்த காலங்களில் போரிடுவதால் நாம் அழிந்து போனது அன்று கற்றுக்கொண்ட பாடம் தான் இன்றைக்கி போர் இல்லாமல் வாழ்வதற்கு காரணம். அப்படின்னா இன்றைக்கி நம்ம நோயால் செத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நோய்களுக்கு காரணமான உணவுகள் இல்லாமல் எதிர்காலத்தில் மனிதர்கள் வாழ்வார்கள் என்பதற்கு அதுதான் உத்தரவாதம். இப்படி எதிர்காலத்தில் மனிதர்கள் அமைதியாக வாழ்வார்கள். இந்த மாதிரி எதிர்காலத்தில் மனிதர்கள் அமைதியாக வாழ்வதற்கு இன்று நாம் கற்றுக்கொண்ட பாடம் தான் காரணம். அதனால தான் எதிர்காலத்தில் எப்படி நோய் இல்லாமல் வாழ்வீங்க வாழ்வாங்க, இயற்கை இயற்கையோடு இணைஞ்சு நாம ஏன் வாழ போகிறோம்? இயந்திர அறிவியல் உலகத்திலிருந்து நாம் கற்றுக்கொண்ட பாடம். இயந்திர அறிவியல் உலகம் அழிவை தான் தரும். இது எந்த வகையிலும் பாதுகாப்பை தராது. இன்றைக்கி இருக்கிற இயந்திர அறிவியல் உலகம் பல்வேறு கோணங்களில் அது அழிவை மட்டுமே ஏற்படுத்தும் அப்படிங்கிற அப்படின்னு நாம் கற்றுக்கிட்ட இந்த பாடம் தான் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை, ஒரு பாதுகாப்பான ஒரு உலகம் இதுவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இயற்கையோடு இணைஞ்சு நம்ம போகிறதுக்கு காரணமாக இருக்குது. இயற்கையோடு இணைந்த அந்த மனித வாழ்க்கையை வாழ்வதற்கு காரணமாக இருக்கிறது.